அன்னைக்கு காலையில் அம்மா கேட்டாங்க, அதாவது நிறைய கஷ்டங்களா இருக்கு, ஃபேமிலியிலையும் பிரச்சனை இருக்கு, மனசுலையும் பிரச்சனை இருக்கு, நம்ம பண்ணக்கூடிய அனுஷ்டானங்களும் சரியான முறையில் சக்சஸ்ஃபுல்லாக பண்ண முடியல, என்ன பண்ணலான்னுட்டு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம வந்து எல்லாருமே கொஞ்சம் ஆன்ம சாதனைகளோட தொடர்புள்ளவங்களா தான் இருக்கிறோம். ஆன்ம சாதனைகளோட தொடர்புள்ளவங்களா இருக்கிறதுனால நம்ம எதையாவது சாதனைகளை பண்ணணும்னு நினைக்கிறோம். பண்ணும் பொழுது அதை பண்ணுற போது நம்ம சக்சஸ்ஃபுல்லாக பண்ண முடியுதா என்ன சொன்னால், சில நேரங்களில் சக்ஸஸாக இருக்குது, சில நேரங்களில் சக்ஸஸ் இல்லாமலும் இருக்குது. அப்போ இது ஏன் சக்ஸஸாக ஆக மாட்டேங்குது, என்ன நமக்கு தான் பிரச்சனை வருது? நம்ம பண்ணுறதுக்கும் நம்ம ஒரு இது பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு ரிசல்ட் வரணும். இப்போ நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் பசி போகணும். எவ்வளோ சாப்பிட்டாலும் பசியே அடங்க மாட்டேங்குதுன்னு சொன்னால் அது ஏதோ டிஃபெக்ட் இருக்குது, என்ன காரணம்னு சொல்லி தெரியலைன்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டிய கட்டத்துக்கு வந்துடுறோம். அப்போ என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ உதாரணமாக இந்த இதை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால், இப்போ என்ன ஒரு நம்ம சாதனை பண்ணும் பொழுது ஒரு மூணு நோக்கம் நமக்கு இருக்கு. இப்போ நான் காலையில் பேசினதாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அதாவது ஒன்று, நமக்கு ஒரு Peace of Mind வேணும். நமக்கு இப்போ அஜிடேஷன் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு Peace of Mind வேணும்னு நினைக்கிறோம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம சாதனை மூலமாக எதுக்கு நம்ம சாதனை பண்ணணும்னு சொன்னால், ஏதாவது பவர், சக்தி, நம்ம ஒரு ஏதாவது ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கணும், தியானத்து மூலமாக சில ஆற்றல் நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த ஆற்றலுக்காக நம்ம தியானம் பண்ணலாம், பயிற்சிகள் பண்ணலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் சில இதுகள் வந்து இது ஒரு பிளஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும், நம்ம மெடிடேஷன் பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம்னு சொன்னால் ஒரு பிளஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும், அதனால நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம இது எல்லாமே சுற்றங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படி பண்ணுறதும் பண்ணலாம். ஆனால் இப்போ இதில் என்ன ஒரு ஆஸ்பெக்ட் நம்ம பிரித்து பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த இந்த Peace of Mind க்கு இதை பண்ணுறதுங்கிறதுல தான் சில ப்ராப்ளங்கள் வந்துடுது. சக்திங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நம்ம எந்த மெடிடேஷன், எந்த தியானங்கள் எதை பண்ணினாலும் அது வந்து நமக்கு சக்தியை டெவலப் பண்ணுற ஒரு சோர்ஸ் அதில் தான் இருக்குது. இப்போ அந்த காலத்தில் நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், இந்த அசுரர்கள் கூட தவம் பண்ணதாக, ஒத்த காலன்னு தவம் பண்ணோம், தலைகளன்னு தவம் பண்ணோம்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அது எல்லாமே என்னன்னு சொன்னால் அது வந்து ஏதோ பவர் கிடைக்குது, சக்தி கிடைக்குதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அப்போ நம்ம தியானங்கள் பண்ணும்போது சக்தி நிச்சயமாக கிடைக்கத்தான் செய்யுது. அதுக்காக பண்றதா இருந்தா பண்ணலாம், அது பண்றதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆனால் அது அது பண்ணும்பொழுது என்னன்னு சொன்னா அந்த இயம நியமங்கள், ஒழுக்கங்கள், அம்மா கேட்டாங்க, ஒழுக்கங்களை பத்தி கூட கேட்டாங்க. இது எல்லாமே வந்து தியானங்கள் சாதனைகள் பண்றது வந்து அந்த அதுக்குள்ள நியமங்கள், இயம நியமங்கள், ஒழுக்கங்கள், இது எல்லாமே அதோட லிங்க் ஆகி தான் வரும். அதை பண்ணும்பொழுது தான் அதெல்லாம் நம்ம பண்ண முடியும்.
அப்புறம் அடுத்தாப்புல நம்முடைய ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, நமக்கு எத்தனை விதமான பணிகள்ல நம்ம இருக்கோம், இதெல்லாம் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வேணும். இப்போ இதுக்கு நமக்கு சாதனைக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எக்ஸ்டர்னல் வேர்ல்டு ஆயிருது. எக்ஸ்டர்னல் வேர்ல்டுங்கும் பொழுது அங்கே பிளானிங் தான் முக்கியம். நம்ம சரியாக பிளான் பண்ணி சரியாக முயற்சி பண்ணோம்னு சொன்னால் வெளிப்புற காரியங்கள் எல்லாமே நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம். இப்போ அதுக்கு வந்து சில பிரார்த்தனைகள், சில தெய்வங்கள், நம்பிக்கைகள்லாம் இருக்குது. இப்போ அதை நம்ம பண்ணணும்னு சொன்னால் சில இதுகளுக்கு சில சக்திகள் கிடைக்குது, சில அனுகூலங்கள் கிடைக்குது, சில பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்குது எல்லாம் சொல்கிறாங்க. அதில் கூட உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிலவங்களுக்கு அந்த மாதிரி சில இதுகெல்லாம் பண்ணுறதுனால சில அனுகூலங்கள் கூட கிடைக்குது. அப்போ சில இதுகளால் இந்த கர்மா தியரிகள்லாம் வருது. அவங்களுக்கு நல்ல கர்மாக்கள் பண்ணதுனால நல்ல பலன் கிடைக்குது, மோசமான கர்மாக்கள் பண்ணனால மோசமான விளைவுகள் ஏற்படுதுன்னு சொல்லி இந்த கர்மா தியரியெல்லாம் நம்ம எக்ஸ்டர்னல் வேர்ல்டோட சம்மந்தப்பட்டு வந்துடுது. அப்போ அந்த இதெல்லாம் வந்து நம்ம பண்ணும் பொழுது இது இல்லாமல் நம்ம வந்து கர்மா தியரியை நம்ம ஓவர் கம் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் நாம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சொன்னால் நல்ல காரியங்கள் மோசமான காரியங்கள் பண்ணாதான் மோசமான விளைவுகள் வருது. அப்போ நல்ல விளைவுகள் வரணும்னா நல்ல காரியங்கள் பண்ணணும். அப்போ நல்ல காரியங்கள் தான தர்மங்களோ நல்ல நல்ல சர நல்ல விதமான மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி ஏதோ நம்ம பண்ணும் பொழுது அது நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி நம்முடைய எக்ஸ்டர்னல் வேர்ல்டும் நமக்கு வந்து சரியான முறையில் வாய் மாறுறதுக்கு வாய்ப்பாகுது. அப்போ வெளி வெளி உலகத்தை பொறுத்தளவு நாம் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால் நல்லா பிளான் பண்ணணும், நல்ல முயற்சி பண்ணணும். உண்மையான நம்ம வந்து ஒரு நல்ல தெய்வங்களோட நீங்கள் நல்ல வழிபாடு கூட பண்ணலாம், நல்ல தப்பு கிடையாது. அதே நேரத்தில் ஒரு நல்ல தான தர்மங்களோ நல்ல உங்களுக்கு முடிஞ்ச அளவில் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறதோ நம்ம பண்ணுறது மூலமாக இதை வச்சு தான் நம்ம வந்து எக்ஸ்டர்னல் வேர்ல்டை நம்ம சரி பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ணுச்சுன்னா அந்த பீஸ் ஆஃப் மைண்டுன்னு நம்ம ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஒன்று தான் வந்து நம்ம என்ன பண்ணாலும் அது பண்ணவே முடியாது. நம்ம எந்த முயற்சி பண்ணாலும் அந்த பீஸ் ஆஃப் மைண்டு மட்டும் அது நம்ம கையிலே கிடையாது. அதை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் அதை பண்ணி நம்ம எதை வச்சுமே அந்த பீஸ் ஆஃப் மைண்டை வந்து நம்ம கொண்டு வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. எந்த முயற்சி பண்ணாலும் அந்த பீஸ் ஆஃப் மைண்டை நம்ம சரி பண்ணவே முடியாது. இது நம்ம அந்த கடலில் வந்து நம்ம அலையை நிப்பாட்டுற மாதிரி தான். நீங்கள் அலையை என்னதான் பண்ணாலும் அலையை நிப்பாட்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் அதை வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் அதை நம்ம எந்த முயற்சி பண்ணாலும் அதை பண்ண முடியாதுன்னு சொல்லும் பொழுது அது எதில் வந்து சரியாகுதுன்னு சொல்லி சொன்னால் அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக தான் அது சரியாகுது. அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லி சொன்னால் எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது மூலமாக சரியாகுதுன்னு சொல்லி சொன்னால் அதை நம்ம செய்யறதுக்கு ஒன்றுமே கிடையாது, அதை நம்ம பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு அதை ச அது சரி பண்ணுறதுக்கு நமக்கு சக்தியே கிடையாதுன்னு சொல்லி அது சம்பந்தமாக நம்முடைய இயலாமையை நம்ம அட்மிட் பண்ணிக்கிட்டது தான், நம்முடைய இன்னபிலிட்டியை வந்து அட்மிட் பண்ணிக்கிட்டது ஒன்று தான் அதுக்குள்ள சொல்யூஷன். அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு சக்தியே கிடையாதுன்னு சொல்லி நம்ம கைவிடும் பொழுது அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய அஜிடேஷன்ஸ் எல்லாமே தானாகவே சரியாயிடும். ஏன்னா அது நம்ம சரி பண்ணுறதுக்கு எந்த அளவுல முயற்சி பண்ணால், நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்து முயற்சி பண்ணாலும் அது சரி பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. அது வந்து தானாக தான் சரியாகணும். ஏன்னா அது வந்து நீங்கள் வந்து என்னைக்கு நீங்கள் முயற்சி கைவிடுறீங்களோ அந்த முயற்சி கைவிடுற நிலையிலே அதுவே தானாகவே சரியாயிடும். ஆனால் முயற்சி பண்ணுற வரைக்கும் அது வந்து கன்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நாமளே வந்து டபுள் ரோல் எடுத்துடுறோம். நம்ம மனசே வந்து என்ன பண்ணுச்சுன்னா அதை வந்து அடக்கிறதுக்கு ஒரு நானும், அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு நானுங்கிற மாதிரி நாமளே டபுள் ரோல் எடுத்து நமக்கு நாமளே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம இன்னொருத்தர்கிட்ட சண்டை போட்டானாலே ஒரு நாள் தோக்கலாம் ஜெயிக்கலாங்கிற மாதிரி வரும். நமக்கு நாமளே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது நிரந்தரமான சண்டையாக தான் இருக்கும் மொழி, அது வந்து சால்வ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. இதில் நம்ம நீங்கள் நம்ம ரமணர் மகரிஷியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே. இப்போ அவருடைய இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது அவருடைய பதில் வந்து மேக்சிமம் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையணும், நாம் வந்து ஆன்மாங்கிறத நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடணும், நாம் வந்து மனமோ புத்தியோ சித்தமோ உடலோ எதுவுமே நாம் இல்லை, நாம தான் ஆன்ம சாட்சாத்காரம்ங்கிறத வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் எல்லா ப்ராப்ளமுமே சால்வ் ஆயிரும், எல்லா கொஸ்டினுமே அப்போ தான் ஆன்சர் கிடைக்கும்ங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்கார். அப்போ ஒரு ரீசெண்டாக தான் ஒரு இது ஆர்டிக்கிளை படித்தேன். அப்போ ஒரு பக்தர் வந்து கேட்குறாரு அவர்கிட்ட, அப்போ அந்த ஆத்ம சாட்சாத்காரம்னா என்ன? நம்ம ஆத்ம சாட்சாத்காரம்னு சொன்னால் நம்ம வந்து நேருக்கு நேரே நம்ம அதை வந்து இதுதான் நாம தான் ஆன்மா. இப்போ நாம வந்து நாம பாடிங்கிறது நமக்கு இது யாருமே சொல்ல வேண்டியதில்லை, நாம தான் பாடிங்கிறது நமக்கு நிதர்சனமாகவே தருது. நாம தான் மனசோட இருக்கோங்கிறது நமக்கு நிதர்சனமாக தெரியுது. யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம வந்து கண்ணாடியை பார்த்து தான் நம்ம கண்ணாடி முன்னால் நின்று தான் எனக்கு பாடி இருக்குன்னே கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கே ஃபீல் பண்ணுறோம், நான் பாடியோட இருக்கிறேன் மனசோட இருக்கிறேங்கன்னு நமக்கு தெரியுது. இப்போ இதே மாதிரி நான் ஆன்மாங்கிறத வந்து நான் வந்து ஆன்மாவா இருக்கிறேங்கிறத ரியலைஸ் பண்ணி, நான் ஆன்மா சுரூபங்கிறத ரியலைஸ் பண்ணி ஒரு ஒரு பிரத்யட்சமா நம்ம அதை உணர முடியுமா? அப்படி உணர்ற அப்படி உணர்றது தான் ஆத்ம சாட்சாத்காரமான்னு சொல்லி அந்த பக்தர் கேட்கிறாரு. அப்போ என்ன பண்றாருன்னு சொன்னா ரமணர் வந்து உடனே அவருடைய ஸ்டாண்ட் அப்படியே மாத்திக்கிடுறாரு. ஆத்ம சாட்சாத்காரம் ஆத்ம தரிசனங்கிறதெல்லாம் சும்மா ஒரு வார்த்தைக்காக சொல்றதுதான். ஆத்ம சாட்சாத்காரம்னு ஒன்றும் கிடையாது, ஆன்ம தரிசனம்னு ஒண்ணுமே கிடையாது. நீங்க அஞ்ஞானத்தை எப்போ விடுறீங்களோ அதுக்கு பேர் தான் ஆன்ம தரிச ஆத்ம தரிசனம். அஞ்ஞான நாசம் தான் ஆன்ம தரிசனம்னு சொல்லி அவருடைய ஸ்டாண்டை மாத்திக்கிட்டார். முதல்ல என்னன்னு சொல்லி சொன்னா ஆத்ம நாம வந்து நேருக்கு நேராக நாம எதையோ தரிசனம் பண்ணிடுற மாதிரி ஒரு ஒரு இமேஜோட ஏற்படுத்துற மாதிரி தான் பேசுறாரு. இப்போ இதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய சாஸ்திரங்களையுமே நிறைய இதுகள் வந்து நீ ஆன்மாங்கிறத உணர்ந்துக்கிடணும், நீ வந்து ஒரு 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 மெய்ஞான நிலை, உன்னுடைய நிலைங்கிறது வந்து ஒரு மெய்ஞான ஸ்வரூபமா இருக்கக்கூடிய தன்னுடைய ஒரு சுய நிலையை வந்து நம்ம உணர்ந்துக்கிடணும். நாம சுயநிலைன்னு சொல்லி ஒன்று இருக்கிறது நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா எல்லா ப்ராப்ளமும் ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும், எல்லா கொஸ்டினும் சால்வ் ஆயிரும்ங்கிற மாதிரி தான் எல் நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாமே அந்த ஒரு அந்த எண்ட் பாயிண்டை ரொம்ப வலியுறுத்திடும். இப்போ இந்த உதாரணமா என்னன்னு சொல்லி சொன்னா இந்த துரிய நிலைன்னு சொல்லி கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த துரிய நிலையில தான் எல்லா விதமான இதுவும் சால்வ் ஆயிருது. இந்த துரிய நிலையை அடைஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னா எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆயிருதுங்கிற மாதிரி ஒரு நிலை சொல்லுவாங்க. அதாவது ஜாக்கிரத்தில் ஜாக்கிரம், சொப்பனத்தில் சாக்கிரம், ஜுசு சுசுப்தியில் ஜாக்கிரம்னு சொல்லி எப்பவும் வந்து நம்முடைய வந்து அந்த ஜாக்கிராவஸ்தையை வந்து கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு விழிப்பு நிலை, எல்லாத்துலேயும் விழித்த நிலையில் இருக்கிறதுங்கிற மாதிரி, தூக்கத்திலையும் விழித்திருக்கணும், கனவுலையும் விழித்திருக்கணும், நனவுலையும் விழித்திருக்கணுங்கிற மாதிரி அது விழிப்பில் விழிப்புங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. சொல்லி அந்த துரிய நிலையை அடைஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த நிலைங்கிற மாதிரி அதை சொல்லுவாங்க. இப்போ அதில் அதுக்கு என்ன ஒன்று சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னால்,